இப்போல்லாம் புரோக்கர் இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும்.
நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சின்ன தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். பழக்கத்துக்கு மாற அப்படி ஓப்பன் ஸ்பேஸில் ஓப்பனாக ஓப்பன் மைண்டடாக உங்கள்கிட்ட பேசணுன்றதுக்காக தான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நாம் ஏன் இதை தொடங்கினோம் அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்லணும்னு விரும்பினேன். நாம் ஏன் தொடங்கினோம் அப்படின்னா, முதல்ல என்ன தொடங்கினோம் அப்படின்னு தெரியணும் இல்லையா உங்களுக்கு. நம்ம வந்து ஒரு வெப்சைட் ஒன்று டெவலப் பண்ணியிருக்கோம். அந்த வெப்சைட்டோட பேர், டீட்டெயில்ஸ், இதை பற்றின விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நமக்கு ஊடகம் இல்லை அப்படின்ற கோபம் நம்மள்கிட்ட இருக்குது. நமக்கான ஊடகமாக இணையதளங்கள் இல்லை, பொதுத்தளங்களில் வரக்கூடிய செய்தியாளர்கள் வர்றவங்களும் நமக்கான ஆதரவாளர்களை போட மாட்டுறாங்க. அதையும் தாண்டி ஒரு அறியப்பட்ட முகம் அப்படின்றது இல்லாமல் காமனான ஒரு மீடியா இருக்கிறவங்க நமக்கு வரமாட்டேங்கிறாங்கிற கோபம் நம்மள்ட்ட இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் யூடியூப்பில் பேசுகிற பல பேர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வேறு இடத்துக்கு போய் யூடியூப்பில் வீடியோ பேச ஆரம்பிச்சிடுறாங்க, பேமெண்ட் வாங்கி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு வெப்சைட் ரிலேட்டடாக ஒரு நியூஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதை டெவலப் பண்ணுற வேலையை பண்ணணும். டெவலப் பண்ணி முடிச்சாச்சு. அப்போ அந்த முடித்த அந்த வெப்சைட்டை உங்கள்ட்ட அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உங்களோட உதவியை கேட்கறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ நாம் ஏன் தொடங்கினோம்னா இந்த வெப்சைட் தொடங்கினோம். அந்த வெப்சைட் என்ன, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது. அந்த வெப்சைட்டை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் வந்து ஏதாவது செய்திகள் போடணும், உங்களுடைய பகுதி செய்திகளோ அல்லது நீங்கள் நினைக்கிற கட்டுரைகளை, நீங்கள் ஒரு ஒரு ஏதாவது கட்டுரை எழுத நினைப்பீங்க, இந்த மாதிரி இயற்கையை பற்றி கட்டுரை எழுத நினைப்பீங்க, இந்த வாழை மரத்தோட நன்மைகளை பற்றி கட்டுரை எழுத நினைப்பீங்க, இல்லை இயற்கை விவசாயத்தை பற்றி நினைக்க என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஒரு பள்ளிக்கல்வி பற்றியோ இல்லை என்ன நினைக்கிறீங்க, அதை நீங்கள் ஒரு ஆர்டிக்கிள் எழுதணும்னு நினச்சிங்கனாலும் உங்களோட ஆர்டிக்கிளையுமே அதில் என்ன செய்யலாம்னா கீழே அந்த பாட்டம் லெவலில் போனீங்கன்னா ஒரு மெயில் ஐடி வரும். அதில் நீங்கள் டச் பண்ணி எங்களுக்கு அனுப்பிடலாம். நம்மளோட அட்மின் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டாக இருந்தால் பப்ளிஷ் பண்ணுவாங்க. உங்களோட ஃபோட்டோவோட உங்களோட ஃபோன் நம்பரோட பப்ளிஷ் பண்ணுவாங்க. சரி, ஃபோன் நம்பர் விட்டுருவாங்க, உங்களோட பேரோட பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதனால் உங்களோட ஆர்த்தர் யாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம அந்த இந்த மாதிரியான வெப்சைட் முயற்சி எடுத்திருக்கிறது காரணம் என்னென்னா, நமக்கு நாமே ஊடகமாக மாறணும். அந்த ஊடகம்ங்கிறது ஒரு தளங்களில் மட்டும் இல்லாமல் எல்லா தளங்கள்லையும் மாறணும். அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், இணையதள ஊடகம்னு எல்லா இடத்துக்கும் வரணும் இல்லையா? ஸோ அதுக்காக வெப்சைட் எடுத்திருக்கோம். அச்சு ஊடகத்தை வெகு விரைவில் கொண்டு வரதுக்கான முயற்சி எடுப்போம். அது இப்போதைக்கு அச்சு ஊடகம்ங்கிறது பெரிய அளவுக்குள்ள வாசகர் வட்டங்கள் இல்லாததால் அச்சு ஊடகம்ங்கிறத தாண்டி புத்தகம் வடிவில் கொண்டு வரணும். நம்ம நாம் தமிழர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நம்ம கொள்கைகளை விளக்கக்கூடிய புத்தகங்களை வெளியிடணுங்கிற நோக்கம். ஏற்கனவே இருக்கிற பெரிய பெரிய எழுத்தாளர்கள் நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. இப்போ சின்ன அளவுக்குள்ள எங்களை மாதிரி சின்ன சின்ன அளவுக்குள்ள வளர்ந்துட்டு கூடிய சின்ன பசங்க நாங்கள்லாம் சேர்ந்து அப்படின்றத மாதிரி நாமெல்லாம் சேர்ந்து, நீங்களும் நானும் சேர்ந்து தான், நீங்கள் ஒரு புத்தகம் எழுத நினைக்கிறீங்களா, நம்ம வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிக்கலாம். அதை நம்மளே நம்மளோட நாம் மீடியா சார்பாகவே பப்ளிஷ் பண்ணி அதுக்கான ராயல்ட்டி ரெவென்யூ உங்களுக்கும் கொடுத்துருவோம். அது எவ்வளோ சேல் ஆகுதோ சேல் பண்ண வைப்போம். இனிமேல் நாமே நமக்கான ஒரு அரசியல் தளத்தை கட்டமைப்போம். அது புத்தக வடிவிலும் சரி, எழுத்து வடிவிலும் சரி, ஒளிநாடா வடிவிலும் சரி, பாடல் வடிவிலும் சரி. உங்களுக்கு நல்லா பாடல் பாட தெரியும், அதை பாடுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸு, அதுக்கான விஷயங்கள், அதாவது உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, முதலீடு பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது என்ன ப்ரொடியூசரா, அது வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுறேன்.
நீங்கள் வாங்க. பாடல் பாடல் வடிவங்களெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆதரவு, சீமான் அண்ணனுடைய ஆதரவு, இதுதான் டார்கெட். இது தவிர நான் வேறு டார்கெட்டெல்லாம் விரும்பலை. இந்த டார்கெட் அடிப்படையில் நீங்கள் பாடி தர்றதுக்கு விருப்பமாக இருந்தால் உங்கள் பாடல்களையும் நம்ம வெப்சைட் சார்பாகவே நம்ம சேனல் சார்பாக ரிலீஸ் பண்ணுற தயாராக இருக்கும். பாடியவர் நீங்கள் தான், பாடல் வரிகள் உங்களது தான், எல்லாமே உங்களது தான். மற்ற விஷயங்களை நம்ம பேசிக்கிடுவோம். சரி, இப்போ நம்ம பொதுத்தளத்துக்கு வர்றோம். நாம் தமிழர் கட்சி ஆதரவு நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய அண்ணன்கள், தம்பிகள், அக்காக்கள் எல்லாரும் உங்கள் வீட்டு தம்பி, உங்கள் வீட்டினுடைய கடைசி தம்பி, கடைக்குட்டி தம்பியாக இருக்கிறேன் நான் ஒரு சின்ன முயற்சி எடுத்துகிட்டே இருக்கிறேன். சரியோ தப்போ ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறேன். அந்த ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறான்டா இந்த பையன், அவனுக்கு ஒரு சப்போர்ட்டை பண்ணி விடும்டா அப்படின்னு நினச்சாவது நம்மளோட அந்த வெப்சைட்டை ஆதரிங்க. இனி செய்திகள் படிக்கும் பொழுது வேறு ஏதோ நியூஸ் வெப்சைட்டில் படிக்கிறப்போ இந்த வெப்சைட்டும் சும்மாவாவது பார்த்துட்டு வந்துருமே அப்படின்ட்டாவது சும்மா பேருக்காவது பார்த்துட்டு வாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்கிட்டு மேம்படுத்தி கொண்டு வரதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய தயார் நிலை, என்னுடைய மனநிலை நல்லாவே இருக்கணும், மன ஓட்டம் சீராகவே இருக்கணும். அது மேலே வரணும்னு சொன்னால் நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டில் தான் இருக்குது. நாம் எல்லாரும் சேர்ந்து நம் மீடியாவை, நாம் மீடியாவை வளர்ப்போம். அடுத்த பதிவில் இது போல் புதுசு புதுசாக தான் செய்கிறது காத்திருக்கிறேன் உங்களோட அன்போட. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.